புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் அரசு பொது மருத்துவமனையில் செவிலியர்கள், மருந்தாளுநர்கள், உதவியாளர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், பரிசோதனை கூட ஊழியர்கள் உள்ளிட்ட நூற்று மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை, மதியம் இரண்டு முதல் மாலை எட்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் மறுநாள் காலை எட்டு மணி வரை என மூன்று பணி நேரங்கள் ஒதுக்கப்பட்டு ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் காலை எட்டு மணிக்கு வரும் ஊழியர்களை ஏழு முப்பது மணிக்கு வர மருத்துவ கண்காணிப்பாளர் வற்புறுத்தியதோடு, ஏழு முப்பது மணிக்கு முன்னதாக வராத ஊழியர்களுக்கு வருகை பதிவேட்டில் அவர்கள் இன்று பணிக்கு வரவில்லை என குறிப்பிட்டிருப்பது ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து மருத்துவ கண்காணிப்பாளரிடம் முறையிட்ட ஊழியர்களுக்கு உரிய பதில் அளிக்காததால் பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் நோயாளிகள் அவதிக்குள்ளானார்கள். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு வெளி நோயாளிகளாக வந்திருந்த பொதுமக்கள் மருத்துவமனை ஊழியர்களுக்கு ஆதரவாக அரசு பொது மருத்துவமனை முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.